வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, இந்த வாராகியம்மன் சிலை விற்கிறது, இந்த கருங்காலி மாலை விற்கிறதெல்லாம் நாங்கள் போட்டிருந்தோங்க. வீடியோவில் வந்து போட்டிருந்தோம். அப்படி வந்து ஒருத்தர் வந்து எனக்கு வந்து வாராகியம்மன் சிலை வாங்கி கொடுங்கம்மா, நானும் உங்களை மாதிரி சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கங்க. பூக்கடைக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ நானும் நாங்கள் வாங்குகிற பக்கமே நான் வாங்கி பூஜை ஜாமான்லாம் வாங்குகிற பக்கங்க நானும் வாங்கி கொடுத்துருந்தேங்க அவங்களுக்கு. அவங்க கொண்டு போன புதுசில் வாராகியம்மனுக்கு நல்லா சாமி கும்பிட்ருக்காங்க. நம்ம அம்மா என்னென்ன அம்மாவுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு கும்பிட்ருக்காங்க. இப்படி ஒரு வாரமாக நல்லா கும்பிட்ருக்காங்க. ஒரு வாரம் ஒரு மாதம் நல்லா கும்பிட்ருக்காங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே மாமியாருக்கும் மருமகளுக்குமே அவள் குளிச்சுட்டு வீடு சுத்தம் பண்ணி கும்பிடட்டும், இது இந்த புள்ள நினைக்கிறது அவங்க குளித்து சாமி கும்பிடட்டும் அப்படின்னு சொல்லியே அந்த அம்மாவை கும்பிடாமையே விட்டுட்டாங்கங்க. கும்பிடாமையே விட்டுட்டு அப்புறமா அந்த அம்மாவுக்கு ஏதாவது பானகம் கொடுக்கவோ ஏதாவது பூஜை பண்ணவோ செஞ்சால் அந்த பானகமெல்லாம் அம்மா குடிக்கிறது இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பச்சை தண்ணி அம்மாவுக்கு கொடுத்தாலும் அம்மா குடிச்சிக்குவாங்க. நம்ம வந்து மனசார அம்மாவை நினச்சிட்டு கொடுக்கணுங்க. அதுதான் உண்மை. இவங்களுக்குள்ள சண்டையும் கிண்டையும் போட்டுட்டு நான் கும்பிட மாட்டேன், நான் குளிக்க மாட்டேன், குளிர்காலம் நீங்கள் குளிங்க, நீங்கள் வீடு சுத்தம் பண்ணுங்க, நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே போட்டியாக இருக்குதுங்க. போட்டியாகி இவங்க அந்த பூஜை ரூம் பக்கமே போகிறது இல்லைங்க. அப்போ ஒரு நாள் கடைக்கிட்ட வந்து பூ வாங்குறதுக்கு வந்தாங்க. இங்கே கோயிலுக்கு போகிறோம், தண்டுமாரியம்மன் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு பூ வாங்குறதுக்கு வந்தாங்க. அப்போ நான் கேட்டேங்க, என்னம்மா அம்மா பானகம் குடிக்கிறாங்களா, அம்மா நல்லா கும்பிட்றீங்களா, அம்மா நல்ல வழி காமிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட கேட்டேங்க. அவங்கக்கிட்ட கேட்டால், இப்படி அவள் கும்பிடவே மாட்டேங்கிறாம்மா, நானே இந்த குளிரில் என்ன பண்ண முடியும், ஏதோ ஒன்று சொல்லி நீங்கள் கும்பிடுங்க, நான் கும்பிட மாட்டேன்னு இப்போ வீட்டுக்குள்ளே ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எம்மா வாராகியம்மா மட்டும் இல்லை, எந்த சாமியை கும்பிடணுன்னா கூட நம்ம வந்து போட்டி இல்லாமல் கும்பிட்டுட்டோம் அப்படின்னா அந்த அம்மா மனசார நம்ம பூஜையை ஏற்றுக்குவாங்க. நம்ம வந்து அம்மாவுக்கு வந்து போட்டி போடுற மாதிரியோ பொறாமைப்படுற மாதிரியோ கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம தங்கமாயே வச்சு கும்பிட்டாலும் அம்மா அதை மனசார ஏற்றுக்கவே மாட்டாங்க.
நீங்கள் பச்சை தண்ணியை வச்சு கும்பிட்டா கூட போதும். நீங்கள் டெய்லி ஏம்மா குளிச்சுட்டு கும்பிட்றீங்க, டெய்லி ஏன் தலை குளிக்கிறீங்க? வாரத்தில் ஒரு நாள் கும்பிடுங்க போதும். அம்மா வந்து வாரத்தில் ஒரு நாள் கும்பிட்டாலும் அதை ஏற்றுக்குவாங்க. ஏன் மாதத்துல ஒரு நாள் கும்பிட்டாலும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் இந்த போட்டி இல்லாமல் இருக்கணும். நீங்கள் கும்பிடட்டுன்னு அந்த புள்ள, அந்த புள்ள கும்பிடட்டுன்னு நீங்கள் அந்த ஒரு போட்டி இல்லாமல் இருந்தால் அப்படின்னா அம்மா கண்டிப்பாக நமக்கு நல்லதாங்க பண்ணுவாங்க. அது மாதிரியே கும்பிட்டுக்கங்க அப்படின்னு சொன்னேன். அப்போது என்கிட்ட பூ வாங்கிட்டு அம்மாவுக்கு நான் இந்த மாதிரி சண்டை போட்டு ரெண்டு பேருமே ரெண்டு நேரம் பூஜை பண்ணி அம்மா பானகம் குடிக்கல, நீங்கள் அதுக்கு முன்னே குடித்தாங்கங்கம்மா, ஆனால் இப்போது நாங்கள் சண்டை போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அம்மா குடிக்கல அப்படின்னாங்க. அப்புறம் நீங்கள் வாங்கம்மா ஒரு நாளைக்கு அப்படின்னாங்க. சரிம்மா, எனக்கு வந்து வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி பௌர்ணமி பஞ்சமியில் எனக்கு வர முடியாதுங்க, கோயிலும் இருக்குது, அம்மாவுக்கும் கும்பிடணும், நான் அப்படி வந்துட முடியாதுங்கம்மா. நீங்கள் இந்த திங்கக்கிழமை இல்லை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி டைமில் நீங்கள் வாங்க, நான் உங்கள் கூட வரேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் போன சாமி ரூமெல்லாம் நல்லா வச்சுருக்காங்கங்க. அதில் எல்லாம் எந்த ஒரு குத்தமே சொல்ல முடியாது. சாமி ரூமெல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. ஆனால் கும்பிட்ற இந்த குளிக்கிறதுல தான் ஒரு பிரச்சனை பண்ணி அவள் தானே கும்பிடட்டும், இவங்க அவள் கும்பிடட்டும்னு, அந்த புள்ள என்னடான்னா அவங்க கும்பிடட்டும் அப்படின்னு சொல்லி இன்னொன்று அந்த அம்மாக்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேங்க. அம்மா அந்த புள்ள குழந்தையும் வச்சுட்டு குழந்தையும் பார்த்துட்டு அவங்க வீட்டுக்காரரையும் வேலை வெட்டிக்கு அனுப்பிச்சி விடணும், அந்த பிள்ளையும் ஒரு கணக்கு வைக்காமல் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் குளிச்சுட்டு கும்பிடுங்க, அவளுக்கு எப்போ சௌகரியமோ அவள் கும்பிட்டுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு நான் போன அன்னைக்கு பூஜை பண்ணி அம்மாவுக்கு நான் பானகம் கொடுத்துட்டு, பானகமும் கொடுத்தேன் பாலும் கொடுத்தேங்கம்மா. அதை வந்து அவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிக்கலை, இல்லைன்னா அவங்க வீட்டு வீடியோவை நான் எடுத்திருப்பேன். இப்போ வந்து நான் அதை அவங்கள கேட்டுட்டு தாங்க இந்த வீடியோவிலையும் நான் பேசுகிறேன். என்ன எதுக்கு இதை இப்போ அவங்கள கேட்டுட்டு வந்து நான் பேசினேன் அப்படின்னா, அவங்க மாதிரி யாரும் போட்டி போடாமல் சண்டை போடாமல் அம்மாவை நம்ம மனசார ஒரு பூ வச்சு வெறும் பச்சை தண்ணி கொடுப்போம் போதும். நம்ம வீட்டுக்குள்ளே சண்டை போட்டு கும்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பலனும் நமக்கு நல்ல பலனாக அமையாதுங்கம்மா. அதனால் யாரோ ஒருத்தர் பிள்ளைங்க சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் வயசு பிள்ளைகளா இருந்தாலும் அதுங்கனால கும்பிட முடியலன்னா வீட்டில் நம்ம பெரியவங்க இருந்தால் ஏதோ வாரத்தில் ஒரு நாள் கும்பிடுவோம், தப்பு இல்லைங்க. அது சண்டை போட்டு கும்பிடாம நல்லா கும்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா.